வணக்கம், இது உங்கள் Review Tamil channel. என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட வீடியோஸுக்கு கண்டினியூ பண்ணுங்க. எல்லாரோட வாழ்க்கையிலையுமே எல்லாரோட வாழ்க்கையிலையுமே சின்ன சின்ன ஆசைகள் இருக்கும். எல்லாருமே நாங்க வாழ்க்கையில ஒரு இலக்கு அடையணும், நாங்க நினைக்கிறது எல்லாமே நடந்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு விதமான எண்ணப்போக்கை கொண்டிருப்போம். அதை மாதிரி தான் நாங்க ஒரு நாளைக்கு விடியல எழும்பிக்குள்ள காலையில எழும்பிக்குள்ளேயே நாங்க யோசிப்போம், இன்றைய நாள் இந்த மாதிரி நாங்க சிறப்பானதா வச்சிருக்கலாம், இன்றைய நாளை நாங்க இந்த மாதிரி சந்தோஷமா வச்சிருக்கலாம்னு சொல்லி எல்லாருமே யோசிப்போம். அப்படியான ஒரு விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கு நாங்க பார்க்க போறோம். இன்றைக்கு நாங்க பார்க்க போற விஷயம் என்னன்னு சொன்னா, ஒரு நாளை நாங்க சந்தோஷமானதாகவும் அந்த நாளை ஒரு உற்சாகமானதாகவும் வச்சிருக்கிறதுக்கு நாங்க என்னென்ன விஷயங்களை கடைப்பிடிக்கலாம் அல்லது நாங்க என்னென்ன மாதிரி எங்களை மாற்றிக்கொள்ளலாம் என்று சொல்லி உங்களுக்கு சில விஷயங்களை நான் சொல்லலாம் இருக்கிறேன். என்னன்னு பார்த்தோம்னா, முதலாவது விஷயம் வந்து நாங்க எங்களோட நாளை தொடங்கியக்குள்ளேயே ஒரு நேர்மறையான சிந்தனையோட ஆரம்பிக்கணும். நாங்க விடியல் எழும்பின உடனே எங்களோட பெட்ல இருந்து கொண்டு இந்த நாள் எங்களுக்கு தந்ததுக்காண்டி இறைவனுக்கு நன்றி சொல்லி இந்த நாள் எங்களுக்கு சிறப்பா இருக்கணும்னு சொல்லி ஒரு அஞ்சு நிமிஷம் அல்லது ஒரு கொஞ்ச நேரம் எங்களோட கண்களை மூடி தியானம் ஒன்று செய்துட்டு அந்த நாளை பற்றி நாங்க எங்களோட மைண்டுக்குள்ளேயே சில விஷயங்களை கொண்டு வரணும். இந்த நாள் சிறப்பானதா இருக்கணும், இந்த நாளை நாங்க சந்தோஷமா வச்சுக்கணும், இந்த நாள்ல நாங்க யாரோடையுமே முரண்படக்கூடாதுன்னு சொல்லி எங்களை நாங்களே நேர்மறை சிந்தனையோட வளப்படுத்திக் கொள்ளணும். அடுத்த விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, நாங்க பிளான் பண்ணி என்னென்ன விஷயங்களை எந்த வகையில நாங்க உடலை செய்யணும்னு சொல்லி எங்களுக்குள்ள ஒரு பிளானை ஃபிக்ஸ் பண்ணிக்கொள்ளணும். அதாவது எங்களுக்கு இந்த நாள்ல முடிக்க வேண்டிய முக்கியமான, அதாவது அத்தியாவசியமான செயற்பாடுகள் அல்லது கட்டாயம் நாங்க செய்து முடிக்க வேண்டிய விடயங்கள் என்று சொல்லி நாங்க அதை ப்ரியாரிட்டி கொடுத்து ஒரு சார்ட் பண்ணி வச்சுக்கணும். அப்படி வச்சுட்டு நாங்க அதுல கட்டாயம் நாங்க செய்ய வேண்டிய செயல்களை அந்த ப்ரியாரிட்டி அடிப்படையில் செய்து முடிச்சோம்னு சொன்னா எங்களுக்கு ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கும். அதே நேரம் நாங்க இதை செய்து முடிச்சுட்டு உங்களுக்கு பெண்டிங் ஒர்க் இல்லை என்று சொல்லி ஒரு சந்தோஷம் என்று கிடைக்கும். அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, நாங்க எங்களோட உடல், மனம், ஆன்மா மூன்றையுமே ஒரு ஒருநிலைப்படுத்தி அதன் மூலம் நாங்க எங்களுக்குள்ள நாங்க எங்களை எனர்ஜெட்டிக்கா மாத்திக்கொண்டு இருக்கணும். அதாவது வந்து நாங்க விடிய எழும்பி எங்களுக்கு அந்த டைம் ஷெடியூலை போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷம் உடற்பயிற்சி செய்யலாம், அல்லது நாங்க ஒரு வாக்கிங் போய் வரலாம். எங்களுக்கு போறதுக்கு வீட்டுக்கு வெளியில தான் போகணும் இல்லை, வீட்டிலேயே நாங்க ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு மாறி மாறி ஒரு வாக்கிங் ப்ராக்டிஸ் ஒன்று கொண்டு வரலாம். அதை விட நாங்க தியானத்துல ஈடுபட்டோம்னு சொன்னா எங்களோட மனசு ஆறுதல் அடையும். எங்களுக்குள்ள இருக்கிற எல்லா டிப்ரெஷனுமே இல்லாம கொஞ்சம் ரிலாக்ஸா எங்களால அந்த நாளை கொண்டு போகக்கூடியதா இருக்கும். எங்களுக்கு அந்த நாள்ல கிடைக்கிற நேரத்தை எடுத்து ஒரு சின்ன சின்ன விஷயங்களை பற்றி புதுசா அறிஞ்சு கொள்ளலாம். அல்லது ஏதாவது ஒரு புத்தகத்துல ஒரு பக்கத்தை என்றாலும் நாங்க படிச்சோம்னு சொன்னா அந்த நாளை நாங்க சிறப்பானதாகவும் சந்தோஷமானதாகவும் கொண்டு கொண்டு போகக்கூடியதா இருக்கும். எனவே எல்லாருமே இந்தியில இருந்து வரை நீங்க இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறவங்களும் இருப்பீங்க, அப்படி ஃபாலோ பண்ணாதவங்களும் இருப்பீங்க. அப்ப ஃபாலோ பண்ணாதவங்க இந்த விஷயத்தை இந்தியில இருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணி பாருங்க. உங்களுக்குள்ள சின்ன சின்ன சேஞ்சஸ் தெரியும். அதுக்கு பிறகு நீங்க வந்து கமெண்ட் பண்ண விரும்புறவங்க நீங்க கமெண்ட் பண்ணுவீங்கன்னா அது இன்னொரு ஆளுக்கு ஹெல்ப்பா இருக்கும். Thank you.